காதலித்து ஓடி திருமணம் செய்தால் செல்லுமா அப்படின்றதுக்கான பதில் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா இந்த எபிசோனுடைய எண்டில் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சில விஷயங்களை பற்றி நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். அது என்னென்ன அப்படின்னு சொல்லி இந்த எபிசோடில் நம்ம முழுசாக பார்க்கலாம். இது love marriage episode number one. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Law is a very powerful weapon. யாரை காப்பாத்துறதுக்காக நாம அதை பயன்படுத்துறோங்கிறது ரொம்ப முக்கியம். யாரா இருந்தாலும் எத்தனை பேர் இருந்தாலும் அவங்களுக்கு நீதி கிடைக்கணும். அதை உறுதி செய்யறது இந்த நீதிமன்றத்தோட தார்மீக கடமை. தப்பு பண்றவங்களுக்கு பதவி, பணம், ஜாதின்னு நிறைய இருக்கு சார். பாதிக்கப்பட்டவங்களுக்கு நாம தானே இருக்கோம்.
இந்த எபிசோடில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, லவ் மேரேஜ் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன்ஸ் வேணும், இந்த மாதிரி பண்ணாங்க அவங்க என்ன பாதுகாப்பு கிடைக்கும், லவ் மேரேஜ் பண்ணுறாங்க கேஸ்ட் பிரச்சனை இருக்குது, ரிலிஜன் பிரச்சனை இருக்குது, எந்த மாதிரி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பெரிய குழப்பத்திலே இருக்கக்கூடிய நம்மளுடைய கப்புள்ஸ். ஏன்னா பிப்ரவரி ஃபோர்டீன் வருது இல்லையா, ஏகப்பட்ட பேர் வந்து லவ் மேரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த குழப்பத்துக்கான ஒரு தீர்வு தான் இந்த வீடியோ முழுக்க முழுக்க இருக்க போது. யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, முழுசா பாருங்க. இன்கேஸ் ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா சின்ன சின்ன டீட்டெயிலும் நீங்கள் மிஸ் பண்ண சான்ஸ் இருக்கு. ஒருத்தவங்க லவ் மேரேஜ் பண்றாங்க அப்படின்னா சில விஷயத்தை நம்ம கவனம் கொடுத்தாகணும். அவங்களுடைய consent, age, monogamy, capacity and registration and religion and self respect மேரேஜை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான பாதுகாப்பு, உங்களுக்கான செக்யூரிட்டி என்ன அப்படின்றது விஷயத்தை நம்ம இந்த எபிசோட்ல முழுசாக நம்ம பார்க்க போகிறோம். சரி, ஓகே. இந்த ஃபர்ஸ்ட் எபிசோடு எதை பற்றி இருக்க போகுது அப்படின்னா consent and age. Consent consent அப்படின்னு பார்க்கும்போது கப்பிள்ஸுடைய கன்சென்ட் மற்றும் பேரண்ட்ஸுடைய கன்சென்ட் அப்படின்னு நம்ம ரெண்டா பார்க்க முடியுது. பேரண்ட்ஸுடைய கன்சென்ட் லவ் மேரேஜுக்கோ மேரேஜுக்கோ தேவை அப்படின்னு கேட்டவன் கிடையாது. லீகலாக பார்க்கும்போது உங்களுடைய கஸ்டம்ஸாக பார்த்தோம் அப்படின்னா பெற்றோரோட ஆசீர்வாதம் இருந்தால் மேரேஜ் நல்லா இருக்கும் அப்படின்றது நம்மளுடைய ஐதீகம். இது ஓகே, லீகலாக நமக்கு தேவை அவசியம் கிடையாது. கப்பிள்ஸுடைய கன்சென்ட், மணமகன் மற்றும் மணமகள் இருவனுடைய முழு சம்மதம் வித் ஃப்ரீ கன்சென்ட், யாருடைய வற்புறுத்தல் இல்லாம முழு சம்மதமா இருந்தால் மட்டும்தான் அந்த மேரேஜ் செல்லுபடி ஆகும். இன்கேஸ் லவ் மேரேஜ் பண்றாங்க, பண்ணும்போது அவங்களுக்கு ஃப்ரீ கன்சென்ட் இருக்கு, போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுது. இன்கேஸ் பேரண்ட்ஸ் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க, ஸ்டேஷன்ல கூப்பிடுறாங்க அப்படின்னும் போது ஸ்டேஷன்ல மணப்பெண்ணோ மணமகனோ ரெண்டு பேர்ல யாரோ ஒரு ஆள் வந்து எனக்கு கன்சென்ட் கிடையாது, இவங்க வற்புறுத்தின் பேர் தான் நான் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன் அப்படின்ற ஒரு வாய்ப்பு வருது அப்படின்னா அது என்ன ஆகும் அப்படின்றதுக்கான பதில் வந்து நம்மளுடைய பாதுகாப்பு செக்யூரிட்டி அப்படின்ற ஒரு டைட்டில் கீழே நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். ஓகே, இப்போ பேரண்ட்ஸுடைய கன்சென்ட் கிடையாது, கப்பிள்ஸுடைய கன்சென்ட் முக்கியமானது நம்ம பார்த்துட்டோம். அடுத்து பார்க்க வேண்டியது ஏஜ். ஒரு ஆணுடைய திருமண வயது இருபத்தி ஒன்று, பெண்ணுடைய திருமண வயது பதினெட்டு. இது ரெண்டு பூர்த்தி இருந்தால் மட்டும்தான் இவங்க இந்தியாவில் மேரேஜ் பண்ணிக்கிற முடியும் அப்படின்னு சொல்லி Prohibition of Child Marriage Act two thousand sixteen கீழே நம்ம தெளிவாக நம்மளால பார்க்க முடியுது.
இன்கேஸ் பையனுக்கு வயசு இருபத்தி ரெண்டு, பொண்ணுக்கு வயசு பதினேழு, பதினெட்டு வயசு பூர்த்தி ஆகலை அப்படின்னா இவங்க மேரேஜ் பண்ணிக்கிட்டாலோ இல்லை மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஊரை விட்டு ஓடி வெளியே தங்கியிருந்தாலோ இவங்க போக்சோ Act கீழே வந்து கைது பண்ண வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக அந்த மணமகன். இன்கேஸ் அந்த பொண்ணுக்கு வயசு வந்து பத்தொன்பது, பையனுக்கு வயசு பதினேழு, இப்படி இருக்கும்போது அவங்க மேரேஜ் பண்ணிக்கிட்டாலோ இல்லை மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு சொல்லி வெளியே போய் இருந்தாலோ இவங்களுக்கு போக்சோ ஆக்டில் கைது பண்ண சான்ஸ் இருக்கு, முக்கியமாக அந்த மணமகள். அடுத்து பையனுக்கு வயசு இருபது, பொண்ணுக்கு வயசு பதினெட்டு, இவங்க போக்சோ ஆக்டில் கைது பண்ண சான்ஸ் இருக்கான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா பதினெட்டு வயசு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மட்டும்தான் இந்த போக்சோ Act வேலிடிட்டி ஆகும். இவங்க ரெண்டு பேரும் பதினெட்டை கிராஸ் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மேரேஜ் செல்லுபடி ஆகுமான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா பையனுக்கு வயசு இருபத்தி ஒன்று ஆகலை. அப்படி இருக்கும்போது இவங்களுக்கு தண்டனை கிடைக்க சான்ஸ் இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக தண்டனை கிடைக்க சான்ஸ் இருக்கு. எந்த Act கீழே அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா Prohibition of Child Marriage Act two thousand sixteen கீழே இவங்களுக்கு தண்டனை கிடைக்க சான்ஸ் இருக்கு. சரி, ஓகே. ரெண்டு பேருக்குமே மைனர், பையனுக்கு வயசு பதினேழு, பொண்ணுக்கு வயசு பதினேழு. இப்போ இவங்க எந்த Act கீழே தண்டனை பெறுவாங்களா, இல்லை யாரு தண்டனை பெறுவாங்க அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா அடுத்த எபிசோட்ல ஸ்டார்டிங் நம்ம பார்க்கலாம்.